அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மாபாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக ஓலெவல் எழுதிய மாணவ மாணவிகளுக்கு மார்க்க மற்றும் கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த சில தகவல்களை இந்த வீடியோ வழியாக நம்ம பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாசம், அதாவது 4ஆம் மாசம் 26, 27ஆம் தேதிகளில் சனி ஞாயிறு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அக்குர்ணை கிளையில இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதே போல இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாசம் 5ஆம் மாசம் 3ஆம் தேதி கொழும்பு மாளிகாவத்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஹெட் ஆபீஸ்லையும், 4ஆம் தேதி SLTJ Chilaw கிளையிலையும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் 26, 27 அதாவது வரக்கூடிய சனி ஞாயிறு இந்த திகதிகளில் நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து தங்குமிட வசதியோட மாணவ மாணவிகள் வந்து ஒரு நாள் தங்கி படிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். அதை பொறுத்த மட்டும் மாணவர்களுக்கு, அதாவது ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மர்கஸ்ல அதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அந்த நிகழ்ச்சி அங்க நடைபெறும். அதே போல பெண்களுக்கு அக்குர்ணை சகோதரர் ரில்வான் அவர்களுடைய வீட்டுல செப்பரேட்டா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அங்க பெண்கள் தங்குவாங்க. அதே போல ஆலிமாக்களுடைய மேற்பார்வையில முழுமையாக பெண்களை கொண்டே அதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். அதே போல கொழும்பு சிலாபம் இந்த ரெண்டு நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் காலையில 8:30 இருந்து 5:30 மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தானே தவிர இதுல தங்குறதுக்குரிய ஏற்பாடுகள் கிடையாது. அப்ப இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குதுன்னு சொன்னா, அக்குர்ணையை பொறுத்த மட்டும் அது தங்கி படிக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணதுனால அதுல பல விஷயங்கள் விரிவாக வழங்கப்பட இருக்குது. இப்ப உதாரணமாக சொல்ல போனா இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் மார்க்கம் மற்றும் கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி, மார்க்க ரீதியான சில அடிப்படையான விஷயங்கள் அதுல பேசப்படும். இப்ப உதாரணமாக சொல்ல போனா கொள்கை விளக்கம், கொள்கை விளக்கம் அகீதா, எப்படி இறைவன் பற்றிய நம்பிக்கை, எப்படி இறைவனை நம்பணும் என்பது தொடர்பான பேசிக்கான சில தகவல்கள், அடிப்படையான சில விளக்கங்கள் அந்த நிகழ்ச்சியில வந்து நடைபெற இருக்குது, வகுப்பாக நடைபெறும். இது ஒண்ணு. அதே போல கல்வியினுடைய அவசியங்கள் சம்பந்தமா இன்றைக்கு நம்ம உலக கல்வின்னு விளங்கி வச்சிருக்கிறோமே, இது எந்த அளவுக்கு அவசியமானது, எந்த அளவுக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையில முக்கியமானது என்பது தொடர்பான விஷயங்கள் பேசப்பட இருக்குது. அதே போல தொழுகை பயிற்சி, நபி வழி அடிப்படையில எப்படி நம்ம தொழுகிறது, அதுக்குரிய ஆதாரங்கள் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன நபிமொழிகளை அந்த ஆதாரங்களை காட்டி பிள்ளைகளை வந்து பிராக்டிக்கலாவே இப்படித்தான் தக்பீர் கட்டணும், இப்படித்தான் ருக்குக்கு போகணும், இப்படித்தான் சுஜூதுக்கு போகணும் என்று சொல்லி அவர்களை வந்து சரி செய்யக்கூடிய விதத்துல அந்த தொழுகை பயிற்சி, அந்த ட்ரைனிங்கும் நடைபெற இருக்குது. அது பெண்களுக்கு செப்பரேட்டாகவும் ஆண்களுக்கு செப்பரேட்டாகவும் அக்குர்ணையில நடைபெறும். பெண்களை பொறுத்த மட்டும் ஆலிமாக்களை வைத்து அந்த பகுதி நடைபெறும், ஆண்களுக்கு வந்து உலமாக்களை வைத்து அந்த பகுதி நடைபெற இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்களுக்கு வந்து போதை பொருள் சம்பந்தமான விழிப்புணர்வு, அது சம்பந்தமான சில தகவல்கள் இந்த காலத்துல கட்டாயமா சொல்லப்பட வேண்டியிருக்கிறதுனால அந்த பகுதிகள் தெளிவுபடுத்தப்படும். அதே போல பெண்களை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செப்பரேட்டாக வந்து பெண்களுக்குரிய சட்டங்கள், சுத்தம் சம்பந்தமான விஷயங்கள், அதே போல கடமையான குளிப்பை எப்படி குளிக்கிறது, தயமம் சட்டம், ஒழு சட்டம், இந்த மாதிரி விஷயங்களும் சொல்லிக் கொடுக்கப்பட இருக்குது. இப்படி மார்க்க ரீதியான பல விஷயங்கள் அதுல பேசப்பட இருக்குது. அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த கட்டமாக வந்து கல்வி தொடர்பாக கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பற்றியும் நிறைய பேர் இது எப்படி நடக்க இருக்குது என்று கேட்கறதுனால அது பற்றியும் தெளிவு நம்ம வழங்குறோம். இந்த ப்ரோக்ராம் எப்படி நிகழ்ச்சி நடக்கும்னு சொன்னா, ஒரு மாணவர் வர்றாங்க. மாணவர் வந்தேன்னு சொன்னா ஓ லெவலுக்கு பின்னாடி அவர் எந்த துறையை செலக்ட் பண்றது, காமர்ஸ் செலக்ட் பண்றதா அல்லது ஆர்ட்ஸ் படிக்கிறதா அல்லது மேக்ஸ் படிக்கிறதா, சயின்ஸா, ஐடியா, இப்படி எதை படிக்க போறேன்னு சொல்லி சிலர் வந்து கன்ஃபியூஷன்ல இருக்கலாம். இதை படிக்கலாமா, நமக்கு இந்த துறை வந்து செட் ஆகுமா என்ற சந்தேகத்தோட சிலர் இருக்கிறார். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா, அந்த மாணவ மாணவிகளை வந்து ஒரு பரீட்சை சைக்கோமெட்ரிக்ஸ் டெஸ்ட் இருக்குது. சில கொஸ்டின்ஸ் கேட்போம். அந்த கொஸ்டினை வந்து அவங்க ஆன்சர் பண்றதை வச்சு சில மெத்தட் இருக்குது, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதை கேட்கறத வச்சு அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை என்ன, அவங்களுக்கு எந்த துறையில அவங்களுக்கு திறமை இருக்குது என்பதை வந்து நம்ம கண்டறிவோம். இந்த துறை இவங்களுக்கு செலக்ட் பண்ணலாம். உண்மையிலே அவங்க ஆர்ட்ஸ் படிக்கணும்ன்ற நிலையில் இருப்பாங்க. ஆனா அவருடைய திறமையை பாத்தீங்கன்னா காமர்ஸ் படிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அல்லது மேக்ஸ் படிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்ப அதை கண்டறியறதுக்கு சில அந்த சைக்கோமெட்ரிக்ஸ் டெஸ்ட் வழியாக சில மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் வழியாக அவர்களுடைய திறமை என்ன, அவர்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, அவங்களுக்கு என்ன துறையில போகலாம் என்ற ஒரு வழிகாட்டல் வழங்கப்பட இருக்குது. இது கடைசியாக ஏ லெவல் மாணவிகளுக்காக வேண்டி அக்குர்னேலே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து இந்த சைக்கோமெட்ரிக்ஸ் டெஸ்ட் எல்லாம் வச்சு அந்த பகுதி நடைபெற்றது. அதுல பல மாணவர்கள் எந்த துறையை செலக்ட் பண்ணணும்னு தெரியாம வந்த மாணவர்கள் ஒரு தெளிவோட போன விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமான அந்த மாணவிகள் பேசிய ஃபீட்பேக்கை வந்து நம்முடைய ஜமாத் பேஜ்லயும் நம்ம வெளியிட்டோம். எப்படி இந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க, வந்ததுக்கு பின்னாடி எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டது என்பது சம்பந்தமான ஃபீட்பேக்கை வந்து என்ன செய்யலாம், உங்களுக்கு வீடியோக்கள்ல வந்து பார்க்கலாம்.
கரியர் கைடன்ஸில் இருக்கட்டும், மொழிமாக்கள் எங்களுக்கு படிச்சு தந்த பாடங்கள் இருக்கட்டும், அது வாழ்க்கையை திருப்பி போடுற அளவுக்கு இருந்துச்சு.
கரியர் கைடன்ஸில் ஆல்ரெடி என் டேலண்ட்ஸ் எனக்கு தெரியும். லைக் அந்த டேலண்ட்ஸை நான் ஐடென்டிஃபை பண்ணி அதை எனக்குள்ளுக்கே போட்டு புதைச்சி வச்சிருந்தது. அதை எப்படி அதை ஃபார்வர்டு போகிறன்றது தெரியும். என் அம்பிஷன் டீச்சர் ஆகணும், ஆனால் அதுக்கு என்ன ஸ்டெப்ஸை நான் எடுக்கணும், அடுத்த என்ன கோர்ஸ் கைனாலும் நான் எப்படி அதை ட்ரை பண்ணணுன்ற எதுவுமே தெரியும். ஆனால் இன்றைக்கி செஷனில் it was very useful.
அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த கட்டமாக கோல் செட்டிங்னு ஒரு ப்ரோக்ராம். இந்த கோல் செட்டிங்னா என்ன, அது பலருக்கு ஒரு சந்தேகம். கோல் செட்டிங்னா என்ன அதுல இருக்குது? கோல் செட்டிங் ப்ரோக்ராம் என்ன நடத்த போறோம்னு சொன்னா, ஒரு மாணவ மாணவிக்கு அவங்களோட இலக்கு என்ன, எதிர்காலத்துல அவங்க என்ன வாகணும், என்ன வாகிறதுக்கு ஆசைப்படணும். இப்ப உதாரணமா ஒருத்தர் வந்து டீச்சர் ஆகிறேன்னு வைங்களே, அல்லது இன்ஜினியர் ஆகிறாங்க, அல்லது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிறாங்க, ஏதோ ஒரு துறையில அவங்க போறாங்கன்னு சொன்னா கெரியர் கைடன்ஸ் வழியாக அந்த துறையை செலக்ட் பண்ணிடுவாங்க. அந்த துறையை செலக்ட் பண்ணதுக்கு பின்னாடி அந்த கெரியர் கைடன்ஸ் டெஸ்ட் வழியாக அவருக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டடிச்சு, ரைட் ஓகே நான் இதைத்தான் படிக்க போறேன், இந்த துறையில தான் நான் வரப்போறேன் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருவாங்களா? அந்த டார்கெட்டை, அந்த கோலை எப்படி நாங்க அச்சீவ் பண்றது, எப்படி வந்து நாங்க எங்க லைஃப்ல செயல்பட்டா அந்த கோலை அடையலாம் என்பதை வந்து உளவியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியாக அந்த கோல் செட்டிங் ப்ரோக்ராம் நடைபெறும். எப்படி எப்படி எல்லாம் நாங்க எங்களோட லைஃப்ல நடந்தா அந்த கோலை குயிக்காக அடையலாம், எப்படி வந்து நம்ம குயிக்காக அதை ரீச் பண்ணலாம் என்பதை வந்து பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விதத்துல அந்த ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமும் நடைபெறும். இதுதான் கோல் செட்டிங்ன்றது. சோ இது முக்கியமாக அக்குர்னேல ஒரு நாள் தங்கி படிக்கிற மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதுனால விரிவாக அந்த பகுதிகள் என்ன செய்யப்படும், அங்க வந்து பேசப்படும். ஏன்னா அக்குர்னேல 26ஆம் தேதி காலையில 8:30 மறுநாள் ஈவினிங் 5:30 மணி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா கொழும்பை பொறுத்த மட்டும் கொழும்புலையும் கரியர் இன்ஃபர்மேஷன், கரியர் கைடன்ஸ்ல வந்து இன்ஃபர்மேஷன் ப்ரோக்ராம் நடைபெற இருக்குது. அதே போல மார்க்க ரீதியான நான் சொன்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் கொழும்புலையும் நடைபெறும். அதே போல சிலாபத்திலையும் கரியர் கைடன்ஸ் சம்பந்தமான நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்குதுன்றது ஒரு விஷயம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் இந்த நிகழ்ச்சியில சகல விஷயங்களும் இலவசமாகத்தான் நடைபெற இருக்குது. உதாரணமா அக்குர்ண நிகழ்ச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா தங்குறதுக்குரிய ஏற்பாடாக இருக்கட்டும், உணவு ஏற்பாடாக இருக்கட்டும், மற்ற மற்ற தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் இது எல்லாமே வந்து ஜமாத் சார்பாக நம்ம மக்கள்கிட்ட வசூல் பண்ணி என்ன செய்ய போறோம், மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக தான் கொடுக்க போறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. காசு இல்ல அதனால என்னால கலந்து கொள்ள முடியல என்று இல்லாம இலவசமாக உணவு ஏற்பாட்டில இருந்து தேநீர்ல இருந்து ஸ்நாக்ஸ்ல இருந்து எல்லாமே இலவசமாக கொடுத்து தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்க நடத்த இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராமா இருக்கட்டும் அல்லது மார்க்க வழிகாட்டல் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே பல அமைப்புகள் காசு எடுத்து அமௌண்ட் கலெக்ட் பண்ணி தான் இந்த நிகழ்ச்சிகள் செய்றாங்க. ஆனா ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் இலவசமாக அந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த நிகழ்ச்சியை கொடுக்க காரணம் என்னன்னு கேட்டா, படிக்கிறதுக்கு பொருளாதாரம் தடையாக வந்து நிற்க கூடாது என்ற ஒரு முக்கியமான நோக்கத்துல தான் பல ஆயிரங்கள் பொறுமதியான ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம இலவசமாக கொடுக்கிறோம். அப்ப அந்த நிகழ்ச்சியில கட்டாயமாக கலந்து கொள்றதுக்கு என்ன செய்யணும், நம்ம முயற்சி செய்யணும். அதே போல அக்குர்ணையை பொறுத்த மட்டும் ஏற்கனவே சொன்னது மாதிரி அங்க தங்கி நடக்கிறதுனால அதுல வேற வேற சில நிகழ்ச்சிகளும் அந்த காலையில குர்ஆன் ஓதுறதாக இருக்கட்டும், அத்தியாவசியமான சந்தர்ப்ப துவாக்களை மனப்பாடம் செய்யறதாக இருக்கட்டும், அந்த விஷயங்கள் எல்லாம் அக்குர்ணையில் நடைபெறும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்களுக்கு வந்து ஒரு நாள் தங்கி இருக்கிறதுனால அவர்களுக்கு விளையாடுறதுக்கு மாதிரி ஒரு செட்டப்பும் அரேஞ்ச் பண்ணிருக்கிறோம். இன்டோர் வந்து புக் பண்ணி விளையாடுறதுக்கு மாணவர்கள் வந்து என்டர்டைன்மெண்டா இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி விளையாடுறதுக்குரிய ஏற்பாடு. அதே போல மாணவிகளுக்கும் எங்கட சகோதரர் ரில்வான் அவருடைய வீட்டிலேயே பிரைவேட்டாக ஒரு இன்டோர் இருக்குது. அப்ப அந்த இன்டோர்ல விளையாடுறதுக்கு மாதிரி பெண்கள் மட்டும், அங்க ஆண்கள் யாருமே போகக்கூடிய செட்டப் இருக்காது, பெண்கள் மட்டும் சுதந்திரமாக விளையாடிட்டு போறதுக்கு மாதிரி அந்த ஏற்பாடுகளை நம்ம பண்ணிருக்கிறோம். ஏன்னா அங்க தங்கி நிகழ்ச்சி செய்யறதுனால அது நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கணும் என்ற அடிப்படையில அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஏற்பாடும் அங்க என்ன அக்குர்ணையில நடைபெற இருக்குது. எனவே மாணவ மாணவிகள் இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக யார் யாருக்கெல்லாம் அக்குர்ணையில கலந்து கொள்ள முடியுமோ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அக்குர்ணையில கலந்து கொள்ளுங்க. இல்ல நான் கொழும்புல எனக்கு அங்க போறதுக்கு வசதி வாய்ப்பு இல்ல, தங்குறதுக்கு வாய்ப்பு குறைவு என்று சொன்னால் கொழும்புல என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் 3ஆம் தேதி காலையில 8:30க்கு நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில கொழும்புல கலந்து கொள்ளுங்க. இல்ல நாங்க வந்து புத்தளம் பகுதியில இருக்கிறோம் என்று சொன்னால் சிலாபத்துல என்ன செய்யலாம், காலையில 8:30க்கு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு மார்க்க ரீதியாக அடிப்படையான சில விஷயங்கள் உள்ள சட்டங்கள் உள்ள தெளிவுகளையும், அகீதா போன்ற விஷயங்கள் உள்ள தெளிவும், அதே போல கரியர் கைடன்ஸாக இருக்கட்டும், இப்படி கல்வி விஷயத்திலேயும் ஒரு அடிப்படையான வழிகாட்டல் உங்களுக்கு வழங்கப்படும் என்ற அந்த தகவலையும் கூறி, எனவே இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம மிஸ் பண்ணாம கட்டாயமாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் அவங்களும் கலந்து கொள்ளுங்க. அதே போல பெற்றோர்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த தகவலை சொல்லி அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள செய்யுங்க. அதே போல உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாரும் தெரிஞ்சவங்க இருந்தேன்னு சொன்னா இந்த செய்தியை எத்தி வச்சு நீங்க என்ன செய்யுங்க, எந்த பகுதிக்கு நீங்க கலந்து கொள்ள போறீங்கன்றதை வந்து நீங்க ப்ரீ புக் பண்ணிக்கொள்ளுங்க. அக்குர்னு சொன்னா அதுக்குரிய கண்டாக்ட் நம்பரை நம்ம கீழே போட்டிருக்கிறோம். இந்த கண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல கொழும்புக்கு வரக்கூடிய ஆட்கள் இந்த கண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. சிலாபத்துக்கு வரக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த கண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை வந்து உறுதிப்படுத்துமாறு அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.